Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இந்த இன்டர்வியூல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா டாக்டர் ஆச்சாரியா harish raman அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம்.
பொதுவாகவே ஒரு ராசிக்காரர்கள் அப்படின்னா ஒரு ஒரு சிலர் தான் இவங்களுக்கு செட் ஆவாங்க, இன்னும் சிலர் வந்து செட் ஆகவே மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த ராசிக்காரர்கள் உங்க கூட சேர்ந்தாங்கன்னா உங்க வாழ்க்கை ஓஹோன்னு ஆயிடும், எங்கேயோ போயிடுவீங்க. ஆனா இந்த ராசிக்காரர்கள் பக்கம் மட்டும் போயிடாதீங்க, தயவு செஞ்சு
செம்ம டாபிக்கா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது பயங்கரமா வியூஸ் போகும்னு நினைக்கிறேன்.
தயவு செஞ்சு அவங்க பக்கம் மட்டும் போயிடாதீங்க. போனீங்கன்னா உங்க வாழ்க்கையே முடிஞ்சிரும். எப்ப இருந்தாலும் இவன் எனக்கு குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கான், எனக்கு இவனுக்கு ஆகவே மாட்டேங்குது, ஏழாம் பொருத்தம் போல அப்படின்ற ஒரு வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி ரியல் லைஃப்லயே நிறைய விஷயங்கள் நம்ம பாக்குறோம் இல்லையா? அதனால இந்த ராசிக்காரர்கள் இவங்களுக்கு ஆகாத ராசிக்காரர்கள் யாரு, ஆகிற ராசிக்காரர்கள் யாரு அப்படின்னு சொன்னோம்னா அருமையா இருக்கும்னு சார்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. அர்த்தி கல்பித்த கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தி. அதாவது நம்ம ஜாதகத்தோடைய பொருத்தம் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இவரு இவருக்கு செட் ஆவாரா, இந்த பையனுக்கு இந்த பொண்ணு பொருத்தம் இருக்கா இல்லையா, இந்த மாதிரிலாம் காம்பினேஷன் பலது பார்த்தது உண்டு. அது எல்லாமே பொதுவாக நம்ம ராசியை வச்சு கனெக்ட் பண்ணுறது கிடையாது. அதில் முக்கியமானதே ஜாதகத்தோட பொருத்தம். ஜாதகம் ரெண்டும் பொருந்தது நல்லா இருக்குன்னா இந்த சோகால்டு வைப்புங்கிறது செட் ஆகிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக டைமும் நல்லா இருக்கும்போது அது ஹிட் ஆகிடும். இப்படி ஒன்று. ரெண்டாவது, ராசி மண்டலங்களுக்குள்ள பொதுவாகவே நம்ம என்ன சொல்லணும்னா இந்த க்ஷேதபாவம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது விரயஸ்தானம் கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய ராசிகள் பொதுவாகவே மேட்ச் ஆகாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் இந்த பாவகங்கள் கனெக்ட் ஆச்சுன்னா இருபத்தி நாலு மணி நேரம் செந்தில் கவுண்டமணி பார்க்குற மாதிரியே இருக்கும் லைவ்ல. டப்பா எடுத்து அவன் அடிப்பான், திருப்பி இவர் எடுத்து அடிப்பார், இப்படியே இருக்கும். ஆறாம் இடம், எட்டாம் இடம், இதுதான் லாஜிக்கு. வேற ஒன்றும் பெரிய சமாச்சாரம்லாம் இன்னைக்கு நான் பேச போறதே கிடையாது.
கண்டிப்பா சார்.
இது இப்படி இருக்கும்போது இது ஏதாவது பரிகாரம் பண்ணி ஒட்ட வைக்கலாமா? பரிகாரம்ங்கிறா ஒரு விஷயத்த நம்மளால தடுக்கவே முடியாது, ஏதாவது பண்ணி தாங்க முடியுமா அப்படின்னு சொன்னா அதுக்கு பரிகாரம். இதை ஈஸியா உன் கையில இருக்குமா, still the ball is in your court.
ம்.
அதனால உங்க வாழ்க்கை நீங்களே அடுத்த நாற்பத்தஞ்சு வருஷம் பார்ப்பீங்களா, இல்லை அது ஏதாவது பரிகாரம் பண்ணி அவங்க கூட இருக்க முடியுமா? தயவு செய்து புரிஞ்சுங்க. அந்த மாதிரி ஜாதகங்கள் செட் ஆகாதுன்னா பளிச்சுன்னு செட் ஆகாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னதான் சொன்னாலும் உங்க பொண்ணு கண்டிப்பா அந்த பையனோட தான் கல்யாணம் ஆகும். ஏன்னா ஜாதகத்துல பூர்வ புண்ணிய பிராப்தம்னு ஒன்று இருக்கு.
ம்.
எப்பெல்லாம் ஜாதகத்துல பெண் ஜாதகத்துல செவ்வாய் ராகு செவ்வாய் கேது சேர்ந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் லவ் மேரேஜ் தான், நோ டவுட், இரநூறு சதவீதம். அதாவது ஃபைவ் டிகிரிஸ்க்குள்ள ரெண்டு பேருக்கும் கன்ஜங்ஷன் இருந்ததுன்னா கண்டிப்பா லவ் மேரேஜ் தான். இதுவே பையன் ஜாதகத்துல பார்த்தீங்கன்னு வைங்க, சுக்கிரனும் கேதுவும் சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்ததுன்னா கண்டிப்பா லவ். இதெல்லாம் எதனால நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, ஜாதக பிராப்தத்துல கட்டத்துல பத்துக்கு பத்து பொருத்தம் இருக்கான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பேசிக்கான பிராப்தமே லக்ன பிராப்தம், ராசி பிராப்தம், matching, that's what is called. இப்போ என்ன சப்ஜெக்ட்னா எந்த ராசிக்கு எந்த ராசி மேட்ச் ஆகாதுன்னு கேட்குறாங்க. Which is in fact இது வேற ஒரு ஆங்கிள் மேட்சிங்கும் சொல்றோம் நம்ம.
இப்போ பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த ராசிகள் ஆகாது, எந்தெந்த ராசிக்கு இந்த ராசிகள் ரொம்ப செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் சார்.
கன்னி ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ராசி தயவு செஞ்சு போகாதீங்க, வேண்டாம், செட்டே ஆகாது அப்படின்னா என்ன ராசி?
மேஷம்தான், மேஷம்தான், டவுட்டே இல்லை. ஏன்னு கேட்டால் பிரச்சனையிலே இருப்பாங்க. ஏன்னா எல்லாத்துலேயுமே வந்து சும்மா யதார்த்தமாக இங்கேருந்து கீழே இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் உட்காந்துருக்கோம், கிரவுண்ட் ஃப்ளோர் போகிறீங்க, இங்கே போகும்போது டோரை திறக்கணும். டேய் டோரை திறக்காத கால் இடிச்சுக்கும் அப்படின்னு சொன்னால், டேய் டோரை திறக்காம எப்படிடா வெளியே போவோம்?
வெளியே போக முடியும்.
அப்படி போனால் ஸ்டெப்பில் போவீங்க, ஸ்டெப்பு மெதுவாக போ, கால் வலிச்சுன்னா மண்டை உடஞ்சிடும்.
ஐயோ,
இப்படி பயப்படுத்திட்டே நெகட்டிவான ஒரு ஜோன்லேயே இருப்பாங்க. யாருன்னா kanni யார் எந்த இடத்துல இருக்காங்களோ மேஷத்தை பக்கத்தில் வச்சுட்டோம்னா நீங்கள் செக்யூரிட்டியை வேணால் வச்சுக்கலாம், மற்றபடி ஒர்க் அவுட்டே ஆகாதுன்னா இன் கெனாட் ஒர்க்.
மத்தபடி வேற எதுக்கும் வேண்டாம்.
ஏன்னா புதன் காம்பினேஷனும் செவ்வாய் காம்பினேஷனும் ஒர்க் அவுட்டே ஆகாது. படிப்பு தடப்படும், ஃபேமிலியில் இருபத்தி நாலு மணி நேரம் சண்டை சச்சரவாக இருக்கும்.
ம்
பஞ்சாயத்து இருக்கிற இடத்துல மேஷத்தை தான் வச்சுக்கலாம். நீங்கள் செம்மையாக உங்களுக்காக பேசி உங்கள் தரப்பு வாதத்தை அவரை எடுத்து வைத்து உங்களுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் வேணால் வாங்கி கொடுக்கலாமே தவிர அந்யோன்யம் வர்றது ரொம்ப கஷ்டம்.
நல்லா பேசுவாங்க,
அதாவது சில விஷயங்கள் அங்கே தான் வைக்கணும்னு ஒன்று இருக்குது. அந்த மாதிரி கன்னியை பொறுத்த வரைக்கும் மேஷம் கொஞ்சம் தூரமாக இருக்கணும். அது வலியை கொடுக்கும், வேதனையை கொடுக்கும், ப்ரெஷரை கொடுக்கும். Why do you want to take pressure? புரியுதா? நான் எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு எல்லாருமே திங்க் பண்ணுவோம். அதனால கொஞ்சம் கன்னிக்கு வந்து மேஷத்தை கொஞ்சம் தூரமாக வைக்கிறது பெட்டர்.
கண்டிப்பா சார். இவங்க ஒரு ராசி மட்டும்தான் இவங்களுக்கு பிரச்சனையா இருக்காங்களா சார்?
எண்பத்தஞ்சு பர்சன்ட் இவங்க நல்லா இருக்கும். இதோட ஆடட் சப்சிக்வெண்ட் கொலாட்ரல் டேமேஜ்னு சொல்லுவோம்ல, அது சிம்மமும் இருக்கும், தனுசுவும் இருக்கும்.
ஓகே,
தனுசுனால பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. சிம்மம் மேஷம் கூட இருந்ததுன்னா ரெடி, பின்னாடி வந்து ஆறு அடி ஏழு அடி ரெடி ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம், பிரச்சனை ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
முடிச்சு விட்டுருவாங்க. அப்ப ஆகக்கூடிய ராசிகள் கன்னிக்கு இவங்க எல்லாம் ரொம்ப செட் ஆவாங்க அப்படின்னா?
டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச். என்ன மாதிரி அவன் இருக்கான்யா அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பார்த்தோன்னு வைங்க. ரிஷபமும் மகரமும் நல்லா ஒத்துப்போம், நல்லா ஒத்துப்போம்.
ம்
அவங்க என்ன சொல்லுவாங்க அதுக்கு மேலே ரிஷபம் கடவுள் தான் அவருக்கு ஆக்சுவலாக, எங்கள் அப்பாங்க அவரு அப்படின்னு சொல்றவர். ரிஷபம் வந்து அவ்வளோ அளவுக்கு க்ளோஸ். கன்னிராசி நண்பர்கள் ரிஷபராசி பிறந்தா அவ்வளோ ஒரு குஷியாக இருப்பாங்க.
கூடவே வச்சுக்கோங்க பத்திரமா.
ஆமாம், இருபத்தி நாலு மணி நேரம் அவங்க சொன்னதை அவங்க பண்ணுவாங்க. கன்னிராசி பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் இருக்கிற ஆள் ஏதாவது சொன்னாங்கன்னா கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஆக்சுவலாம்மா நீ போய் பா பேபி கட்டிங் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா சூப்பராக இருப்போமா அப்படின்னு ஒரு ரிஷபத்தில் பிறந்தவன் கன்னியை பாச சொன்னான்னா பண்ணிட்டு வந்துடுவாங்க.
யோசிக்கவே மாட்டாங்க.
ஆறு அடி கூந்தல் இருந்தாலும் சரி நாளைக்கு காலைல காலி அது. அவ்வளோ ஒரு ட்ரஸ்ட்டுமா, அவ்வளோ ட்ரஸ்ட் இருக்கும்.
அந்த அளவுக்கு காம்பினேஷன்.
ஆனால் அதோட பெட்டரோட காம்பினேஷன் சொல்லணும்னா கன்னிக்கு பொறுத்த வரைக்கும் கடகம் தான் டாப் கிளாஸ். கடகம் உங்கள் நன்மைக்கு சொல்லும், கடகம் வந்து உங்களுக்கு நன்மைக்கு சொல்லும், உங்கள் லாபத்துக்கு சொல்லும்.
kanni கடகம்.
மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ட்ரஸ்ட்டு, ஒரு பணம் இருக்குது உங்ககிட்ட கொடுத்துட்டு போனால் நீ பார்த்துப்பியா அப்படின்னு கேட்டால் அதுக்கு வேணால் ரிஷபம் வந்து கனெக்ட் ஆகும். மகரம் உன் மனசுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை மகரத்துக்கு. அதனால் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கடகம், மீனம், விருச்சிகம் இந்த மூன்று ராசிகளுமே நம்ம கூட யாரோ ஒருத்தர் இருந்துகிட்டே இருப்பாங்க. கன்னிகள் இருக்கிறவங்களுக்கு கடக ராசி இருக்கும், விருச்சிக ராசி இருக்கும், மீன ராசி இருக்கும், வீட்டில் சுற்றிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா முடியாது. நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, கன்னிக்கும் விருச்சிகத்துக்கும் ஒரு ஜெல்லு ஓடும்.
ம்.
எப் என்னடா நடக்குது, எனக்கு ஒன்றும் புரியலையே, சமாச்சாரமே புரியலையே. இவர் சொல்றதுக்கு முன்னாடி அவர் பண்ணி முடிச்சு கொண்டு வந்து கொடுத்துருப்பார்.
ம்.
இவர் என்ன நினைக்கிறார் அதுக்கு முன்னாடி இவர் திங்க் பண்ணியிருப்பார். ஒரு விஷயம் ஒரே மாதிரி தாட் ப்ராசஸ் சொல்றதோட அங்கே யாருக்கும் தெரியாத சூக்ஷமங்கள் இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தெரியும்.
ஒரே மாதிரி தாட் ப்ராசஸ். ஓகே.
So there is very specific in doing something. பர்ஃபெக்ஷனிஸ்ட்னு சொல்லுவோம்ல, அது ஒரு பிட்டு எச்சா இருக்கிறது விருச்சிகம், புரியுதா? அதே நிலைமையில் இருக்கிறது கன்னி. அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் நல்லா எப்பவுமே அந்த இணக்கம் வரும்.
கண்டிப்பா சார். நீங்க வந்து ஆகாத ராசி மேஷம் அப்படின்றது ரொம்ப தெளிவா சொல்லிட்டீங்க. இருந்தாலும் எந்த ஒரு ராசி இவங்களுக்கு சுத்தமா செட் ஆகாது, அவங்க பக்கமே போயிடாதீங்க.
முடிஞ்ச அளவுக்கு மேஷம் ஒட்டனா சிம்மம், சிம்மத்தினால லாஸ் ஏற்படும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதில் அவாய்ட் பண்ணுறது. கும்பத்தை கையில் வச்சுக்கிட்டோம்னா ஹெல்த் பிரச்சனை பாதிக்கும், கடன்னால நிறைய கஷ்டப்படுவோம். அதனால அதை மட்டும் பார்த்து
ஆகக்கூடிய ராசி ஒரே ஒரு ராசி
ஆகிறது டாப் கிளாஸ் கடகம் தான், டவுட்டே கிடையாது. அருமையான கனெக்ட், அருமையான நட்பு, கம்ப்ளீட் சாட்டிஸ்ஃபேக்ஷன். அந்த அர்த்தம் சாட்டிஸ்ஃபேக்ஷன்னா அது பேர் முழு திருப்தி அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து கடகத்தின் மேலே கனெக்ட் ஆகும்.
கண்டிப்பா சார். இப்ப ஆகாத ராசிகள் வேற வழி இல்லை, நம்ம அவங்க கூட டிராவல் பண்ணணும், இல்ல ஏதோ பிசினஸ்ல இருக்கோம், இல்ல நம்மளோட லைஃப் பார்ட்னரா இருக்காங்க அப்படின்னு சொல்ற பட்சத்துல ஏதாச்சும் பரிகாரங்கள் இருக்கா? இல்ல ஏதாச்சும் பண்ணி அதை அந்த சூழலை இணக்கமா வச்சுக்க முடியுமா?
எந்த விஷயத்த பண்ணாலும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனை பார்க்கணும்.
ம்.
யாரு? கன்னி. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தாலும் சரி, சஷ்டி விரதம் பண்ணாலும் சரி, இந்த நெகட்டிவ் சக்தின்னு சொல்லுவோம்ல, இதெல்லாம் நமக்கு வராமல் இருக்கும்.
ம். ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம்.
மேஷத்தினால ஏதாவது ஒரு மனசு கஷ்டம், கோளாறு, கன்ஃபியூஷன், சண்டை, இதெல்லாம் கொஞ்சம் அடிபடும்.
ம்.
இவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம்ல, இது எல்லாம் எதன் மேலே டிபெண்ட்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவம்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த காலபுருஷ தத்துவத்தில் நாலு விதமான செக்மெண்ட்ஸ் இருக்குது, கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அதில் ஒன்று தர்ம திரிகோணம், ரெண்டாவது அர்த்த திரிகோணம். தர்ம திரிகோணம்னா நீங்கள் என்ன சொன்னாலும் சரி உங்கள் கூட நான் இணங்கி போவேன். எக்ஸாம்பிள் நீங்கள் மிதுனம்னு வைங்க, துலாமும் கும்பமும் இணங்கி போவோம், அது தர்மம்.
ம்.
அர்த்த திரிகோணம் அப்படின்னு சொன்னால் அடுத்த செக்மெண்ட்.
ம்.
அர்த்தத்தினா கேள்வி கேட்கும், வேலை செய்யும், ஆனால் பணம் வரும், சந்தோஷம் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றது.
ம்.
மிதுனத்துக்கு எக்ஸாம்பிள் சொன்னால் கடகம், விருச்சிகம், மீனம், இது அர்த்த திரிகோணம். மூணாவது செக்மெண்ட் இன்ப திரிகோணம். இவனால நமக்கு நல்லதுதான் நடக்கும், கெட்டது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றது சிம்மம், தனுசு, மேஷம்.
ம்.
புரியுதா? இருக்கிறதுலே படு மோசம், எனக்கு ஒர்க் அவுட்டே ஆகாது இவன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் மோட்ச திரிகோணம்.
ஆமா.
மோட்ச திரிகோணம்னா எந்த ராசியிலிருந்து நீங்க நாலு எட்டு பன்னெண்டு கூடிய பாவகங்கள் கனெக்ட் ஆகுதோ அவன் மோட்சம். அவனால பிரச்சனை தான். அவனை வந்து நீங்க எப்படின்னா நமக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஆளாக வச்சுக்கலாம், இல்லையா எங்கேயா ட்ராவல் பண்ணும்போது வச்சுக்கலாம், இல்லையா நம்ம சோகத்தை கேட்கக்கூடிய ஒரு சைக்காலஜிஸ்டாக வச்சுக்கலாமே தவிர கூட வச்சுக்க முடியாது.
ம்.
இப்போ இதில் இன்னொரு காம்பினேஷன் சொல்லணும்.
கண்டிப்பா சார். ம்.
தர்ம திரிகோணமும் இன்ப திரிகோணமும் நல்லா செட் ஆகும். அர்த்த திரிகோணமும் மோட்ச திரிகோணமும் செட் ஆகும். இது ரெண்டும் கிராஸ் பண்ணால் ஒர்க் அவுட் ஆகாது. புரியுதா? Minus into minus is plus, plus into plus is plus.
புரியுது sir. plus Plus
ஆமாம், plus into minus is always minus, it cannot be plus. புரியுதா? அதனால எந்தெந்த ஆள்கள் யார் யார் அதை வச்சு தான் இந்த லாஜிக் இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பா சார்.
நீங்கள் உங்கள் லைஃப்லேயே போட்டு பேட்டர்ன் போட்டு செக் பண்ணாலும் இது இப்படி தான் இருக்கும், வேற மாறவே மாறாது. உலகத்தில் இருக்க சவுத் ஆப்பிரிக்காவில் பிறஞ்சிடும் ஒரு ஆளாக இருந்தாலும் அவனுக்கு இப்படிதான் வீட்டில் அமையும். இது வந்து உலக ரகசியம் மாதிரி. அதனால இது வந்து பூர்வ ஜென்மத்தோட பந்தத்தை வச்சுதான் இதெல்லாம் நம்ம டிசைட் பண்றோம். இதுக்கும் மேல ஜாதகத்துல லக்னம் முக்கியம்.
ம்
இவ்வளவு நேரம் நம்ம எல்லாம் பேசுனது ராசி.
ஆமா சார்.
உங்க ஜாதகத்தை பார்த்து அங்க லான்னு எழுதியிருக்கும், அதை வச்சுதான் மெயின் ஸ்க்ரூட்டனி ஆரம்பிக்கும்.
லக்னம் ரொம்ப முக்கியம்.
ஆமா, இதை வச்சு நீங்க அதை எடுத்து அப்ளை பண்ணீங்கன்னா அந்த லக்னத்துல அப்படியே மேட்ச் ஆகும். அதனால எல்லாருமே எல்லா ராசியோட நல்லா சேர்ந்து சந்தோஷமா இருங்க. This is purely a research topic. Retro aanmeegam கேட்டதுனால இதை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்றோம். இன்ஃபேக்ட் எல்லாருக்குமே நல்லது நடக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்திரோட குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. ஏன்னா இவ்வளோ பொறுமையாக இந்த டாபிக் பற்றி நாங்கள் பேசணும்னு சொன்ன உடனே அதுக்கான ஒரு ரிசர்ச் பண்ணி ஓகே இவங்களுக்கு இவங்க ஆக மாட்டாங்க, கொஞ்சம் உஷாரா இருங்க, அட்லீஸ்ட் அவங்க கூட டிராவல் பண்ணணும்னு நினைச்சா கூட இந்த பரிகாரங்கள் எல்லாம் கொஞ்சம் செஞ்சீங்கன்னா ஓரளவுக்கு அவங்க கூட இணக்கமா போற சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொன்னீங்க. Thank you so much sir.